விஜய் அந்த குறிச்ச நேரத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வரலன்னா கூட மூணு மணிக்கோ இல்லை நாலு மணிக்கோ வந்திருந்தாருன்னா கூட இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொரு இடத்துலையும் விஜயோட நிகழ்ச்சியில நடக்குது. அவங்க எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு ஆர்கனைஸ்டு கட்சியே கிடையாது. அவர் வந்துட்டு அனுபவம் இல்லை அப்படின்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா குறைபாடு உங்ககிட்ட தான் இருக்கு.
ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டு அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்து, ஜென்சி இளைஞர்கள் எல்லாரும் வாங்க, இங்க அரசு இப்படி இருக்கு, மீண்டும் இதே ரசிகர்களை தான் தூண்டி
ரொம்ப அபாயகரமான வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இதே ரசிகர்களை தான் தூண்டி விட்டுறாரு. இப்படி எல்லாம் இவங்க சொன்னதை கேட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு எடவு விழுந்திருக்குது. ஹாஸ்பிட்டல்ல இருந்த யாருமே இதுக்கெல்லாம் காரணம் விஜய்னு ஒருத்தருமே சொல்லலை. நீங்க அந்த சொந்த அக்கறையோட நீங்க உள்ள வந்துருந்துட்டு நீங்க தாராளமா ஆறுதல் சொல்லிட்டு நீங்க போயிருக்கு. அது அவரை யாரு தடுத்தாங்க, அவர் ஏன் வரல, அவருடைய அக்கறை என்ன?
ம் இப்ப அவர் வந்திருக்கணும், அவரால் வந்திருக்க முடியும்.
அந்த கிரௌடு கண்ட்ரோல்ல எந்த இடத்துலயுமே விஜய் வர்றதில்லை. அவர் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். எனக்கு ஏன் புஸ்ஸி ஆனந்த் அக்யூஸ்ட் ஆகுறாங்கன்றதே புரியல. இந்த கூட இருக்கிறாங்க தெரியுங்களா, இந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அந்த மத்தவங்க நிர்மல் குமார், இவங்கெல்லாம் சேர்ந்து சொதப்புறது தான் அதெல்லாம். விஜய் எல்லாம் வந்துட்டு கரெக்டான நேரத்துக்கு வர்றவர் தான். அவருக்கு என்ன ஒரு ஆசை இருக்குது சீஃப் மினிஸ்டர் ஆகணும்ட்டு. அந்த ஒண்ணுத்தை வச்சு இவங்க விளையாடினாங்க. ரொம்ப ஆழமான விடயம் அரசியல் அப்படின்றது. செல்வாக்கு இருக்கிறதுனால நீங்க பலம் நினைக்கிறீங்க, பலமே ஆபத்தா முடியுன்றதுக்கு நடந்த நிகழ்வு அதான்.
வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் நடந்த அந்த அசம்பாவிதத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிடுச்சு. அது தொடர்பாக நிறைய விவாதங்கள், தவெக காரணமா திமுக அரசு காரணமானு நிறைய விவாதங்கள் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஆமா.
இந்த நிலையில வந்து நேற்று இரவு தாவேகாவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்படுறார். அவர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக அவருடைய மனைவி வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் மேல எந்த தப்புமே இல்லை, நாங்களாம் வந்து கூட்டத்துல இருந்தோம், பார்த்தோம், நிறைய மர்ம நபர்கள் கூட்டத்துக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க, அவங்க தான் வந்து இந்த மாதிரியான அசம்பாவிதத்துக்கு காரணம், அவங்க திட்டமிட்டு மூச்சு திணறலை ஏற்படுத்துனாங்க அப்படின்னு மாவட்ட செயலாளருடைய மனைவி பேட்டி கொடுக்குறாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆ ஆ. விஜய் அந்த குறிச்ச நேரத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வரலன்னா கூட மூணு மணிக்கோ இல்லை நாலு மணிக்கோ வந்திருந்தாருன்னா கூட இதெல்லாம் ஏற்பட்டிருக்க கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க அவங்க சாப்பிடாத இருந்ததும், தண்ணி சாப்பாடு இல்லாத இருந்ததும், க்ரௌடு அதிகரித்ததும், இவங்க பேருந்து எடுத்தாந்து நடுவில் விட்டதும் தான் நெரிசலுக்கும் அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்ததுக்கும் காரணம்.
ம் இதுல அரசுக்கு வந்து எந்த பங்குமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா சார்? தவெக பொறுப்பேற்கணும், விஜய் பொறுப்பேற்கணும், ஓகே.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அரசு
இப்ப அரசு வந்து ஆர்கனைசர்ஸ் கேட்கல அப்படின்னா, இப்போ நீங்க சொல்றீங்களா காவல்துறையினர் வந்து ஐம்பது மீட்டர் முன்னாடியே பேசணும்னு சொன்னாங்க. ஆர்கனைசர்ஸ் கேட்கல அப்படின்னா அவங்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது காவல்துறை அதிகாரிகளுடைய பொறுப்பு இல்லை.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறீங்களா என்னன்னு தெரியாது. நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணேன். மரக்கானூட்டு ராமேஸ்வரம், நான், காக்கா ஈரா லெனின்னு, சண்முக சுந்தரம், நாங்கள்லாம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணோம். அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம், ஆறு லட்சம் பேர் கலந்துக்கிட்ட போராட்டம்.
ம்
அந்த போராட்டம் இப்போ நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், காவல்துறை வந்துட்டு சில கைடன்ஸ் எல்லாம் கொடுக்கும், எல்லாருக்கும் கொடுக்கும். நான் ஈழத்துக்கு எதிராக ஒரு பேரணி நடத்தும் போது எனக்கு முப்பத்தெட்டு கண்டிஷன் போட்டாங்க. நானும் தான் திட்டிருக்கிறேன் போலீஸை. ஆனால் நான் அவங்ககிட்ட ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தேன், இந்து பத்திரிகையை கிராஸ் பண்ண போகும்போது நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம், நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
ம்
இது மட்டும் தான் நான் சொன்னேன். ஏன்னா அங்கே தான் கோவம் வரும் நம்மளுக்கு உடனே. அந்த இடத்துல தான் அந்த ப்ரோவகேஷன் வந்துடக்கூடாது. நான் அந்த அந்த இடத்துல நின்றுட்டேன். நான் நின்றுட்டு எல்லாரையும் ஃபுல்லாக போக விட்டு அப்புறம் நான் கடைசியாக நான் போனேன். ஐயா எம்ஜி தேவசகாயம் தொடங்கி வச்சார். இப்படி தான் நம்ம நடத்தணும். அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்களாம் தான் முன்னின்ற அந்த பேரணி நடத்தி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போது எல்லா இடத்துலையுமே நீங்கள் காவல்துறை சொல்கிறத நீங்கள் அவங்க என்ன மோளம்லாம் அடிக்கக்கூடாதுன்னாங்க. நான் அடித்தோம், நாங்கள் அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு தான் போவோம். அதெல்லாம் நான் திமுக செய்யலாம், அண்ணா திமுக செய்யலாம், நாங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சோம்.
ம்.
இப்படியெல்லாம் சில விடயங்கள் உண்டு. ஆனால் சிறு சில விடயங்களை நீங்கள் ஒத்துக்கிறணும், ரூட்டை நீங்கள் ஒத்துக்கிறணும், எந்த இடத்துல பேச போறீங்களோ அந்த இடத்துல ஒத்துக்கிறணும். அந்த இடத்துல ஏற்படக்கூடிய நெரிசல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. போலீஸ் எப்படி அந்த இடத்துல இடமே இல்லைன்னும் போது அவங்க எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க க்ரௌட்? அதை சொல்லுங்க முதல்ல.
இல்ல, கிரௌட் இப்போ முன்னாடியே வந்து இவ்வளவு வந்துருச்சுங்கும் பொழுது அதுக்கு
முன்னாடியே வரல. அதான் நான் அந்த ஏற்கனவே ஓரளவுக்கு இருந்துச்சு.
விஜய் கூட தான் வந்திருக்கு.
விஜய் கூட வந்த கூட்டம் இவர் தாமதமாக வந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகி அவங்க எல்லாமும் வந்து சேர்ந்தது.
ம். ம்.
அப்படிதான் சேர்ந்து அந்த கூட்டம் சேர்ந்துருக்குது. இந்த கூட்டத்தை வந்துட்டு அரசோ இல்லை காவல்துறையோ அனுமானிக்க முடியாது,
அப்போ அப்போ காவல்துறை வந்து முன் முன் முன்னாடி முன்னாடியே கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு இல்லை. உங்ககிட்ட தான் கேட்பாங்க எவ்வளோ க்ரௌடு வரும்ன்ட்டு.
ம்.
என்ன தான் கேட்டாங்க, எவ்வளோ பேர் நீங்கள் வருவீங்க.
நம்மளதான் கேட்பாங்க. ஆனா உளவுத்துறை இருக்கும் பொழுது அவங்க ஒரு கணக்கு எடுப்பாங்கல்ல.
ஆமாம், அது கதை. உளவுத்துறை வந்துட்டு சொல்லும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கதை. உளவுத்துறை கடைசியில் எடுத்துட்டு தான் கவுண்டர் சொல்லுமே ஒழிய உளவுத்துறை எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒருபோதும் சொல்லாது.
ம். ஓ.
நீங்கள் தான் அனுமானித்து இடத்த கேட்கணும்.
ம்.
நீங்கள் கேட்குற இடத்த அவங்க தரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அது இல்லை. இவங்க கேட்ட இடத்த மூணு இடத்துல இவங்க கேட்ட ஒரு இடம் தான் அந்த இடம்.
ம்.
அந்த இடம் தான் வசதியானது. அதான் இருக்கிறதே அதிகமான பேரை அகாமடேட் பண்ண முடியும் அப்படின்றதுனால போலீஸ் கொடுத்துச்சு.
ஓகே.
அதே மாதிரி அந்த நேரம் கொடுத்தது அப்படின்றத வந்துட்டு நீங்கள் தான் சொன்னீங்க. அந்த நேரம் விஜய் கட்சிக்காரங்க சொன்ன நேரம் தான் அது. மூணு மணி டு பத்து மணின்றதோ இல்லை பன்னெண்டு மணின்றதோ விஜய் கட்சிக்காரங்க சொன்னதுதான். இவங்களுக்கு எந்த விதமான பங்கும் இல்லை போலீஸுக்கு.
அப்போ அரசு தரப்புல இருந்து இப்போ அந்த பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறம் அங்க போய் நிக்கிறாங்க, மினிஸ்டர்ஸ் போறாங்க, முதலமைச்சர் அவர்கள் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு. இப்போ அந்த இடத்துல வந்து விஜய் ஏன் வரவே இல்லை, உடனே கிளம்பி சென்னை போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. இப்போ விஜய் தரப்புல இருந்து ஆப்வியஸ்லி அவங்க போலீஸ் பெர்மிஷன் கேட்டாலும் அவங்க வேணாம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இத்தனை உயிர்கள் போயிருக்கும் பொழுது, இல்ல சார், இத்தனை உயிர் போயிருக்கும் போது விஜய் மேல மறுபடியும் யாராவது கோவப்பட்டு உங்களை பார்க்க வந்துதான் இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல இன்னொரு அசம்பாவிதம் நடந்தா அதுக்கு யார் பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு.
அதெல்லாம் வேற கதை. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த யாருமே இதுக்கெல்லாம் காரணம் விஜய்னு ஒருத்தருமே சொல்லலை. அந்த ஹாஸ்பிட்டலில் இழந்தாங்களே பிள்ளைங்களை, உறவினர் இழந்தாங்களே, ஒருத்தராவது இதுக்கு காரணம் விஜய்னு சொன்னாங்களே யாராவது?
ம். புரியுது புரியுது. ம்.
ஒருத்தர் கூட சொல்ல, அவருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க அப்படிதான் சொன்னாங்க. நீங்கள் அந்த சொந்த அக்கறையோடு நீங்கள் உள்ளே வந்துருந்துட்டு நீங்கள் தாராளமாக ஆறுதல் சொல்லிட்டு நீங்கள் போயிருக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. அது அவர் யார் தடுத்தாங்க, அவர் ஏன் வரல, அவருடைய அக்கறை என்ன?
ம். இப்ப அவர் வந்திருக்கணும், அவரால் வந்திருக்க முடியும்.
இல்லை, அவரோட வந்து தாராளம் வந்திருக்க முடியும். அவரோட தான் தலைவர், அவரை பார்க்க தானே வந்திருக்கிறாங்க, அவர் பேச்சு கேட்கறதுக்கு இல்லை, பார்க்க தானே வந்திருக்கிறாங்க.
ம்.
அதனால் அவர் வந்திருக்கலாம். அவர் வரலன்னா அது ஏன் வரலன்றது அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் மூணு நாள் ஆச்சு இன்னும் விளக்கம் கொடுக்கல.
இப்போ கரூர்ல இருக்கக்கூடிய மக்கள் பலர் என்ன பேசுறாங்கிறத நம்ம பல்வேறு ஊடகங்கள்ல பாக்குறோம். அந்த கூட்டத்தை பார்த்தவங்க, அதுல கலந்துகிட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆனா உயிரை காப்பாத்திக்கிட்டு வெளியே வந்தவங்க, இவங்கெல்லாம் கூட பேசும்பொழுது கூட எல்லாரும் ஒட்டுமொத்தமா விஜய் காரணம் சொல்றது இல்ல, கூட்டத்தை காரணம் சொல்றது இல்ல, காவல்துறையினர் ஐநூறு பேர்லாம் அந்த இடத்துல இல்ல அப்படின்னு அரசு மேலதான் அவங்களுடைய கோபமும் அவங்களுடைய வார்த்தைகளும் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, நம்ம ஹைலைட் பண்றோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நிகழ்வை பாருங்க. நீ நானும் பத்திரிகையாளர், நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க க்ரௌடு சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம்.
இல்ல நேர்ல பார்த்தவங்கன்னு இது பண்றது.
இல்லை இல்லை, நேரில் பார்த்தவங்க விட்னஸுங்க, அவங்க போயிட்டு கோர்ட்டில் சொல்லட்டும். நடந்த நிகழ்வுக்கு மூல காரணம் என்ன? ஸ்டாம்பீடு வந்துச்சு, யார் காரணம்? ஸ்டாம்பீடில் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, நேரத்தை தாமதம் காரணம்.
ம்.
அவங்க சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு அவங்க நல்லா நின்று இருந்தாங்க அப்படின்னோம்னா, அப்போ அங்கே நாமக்கல்லையும் முப்பத்தி நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துருக்குறாங்களே, அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்களே. இது ஒவ்வொரு இடத்துலையும் விஜயோட நிகழ்ச்சியில் நடக்குது. விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் இதே தான் நடந்துச்சு. ஏகப்பட்ட பேர். ஜெகதீஸ்வரன் சொல்கிறாரு நானூற்றி நாற்பத்தோரு பேர் அப்படின்ட்டு. அவர் விட்னஸ் தான். அப்போல்லாம் அவர் கட்சியில் இருந்தார், நானும் வெளியில இருந்துட்டு முட்டு கொடுத்துட்டு தான் இருந்தேன் விஜய்க்கு.
ம்.
புரியுதுங்களா? நானூற்றி நாற்பத்தோரு பேர். அவங்க எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு ஆர்கனைஸ்டு கட்சியே கிடையாது. அவங்க அவங்களுக்கு ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் இடையே எந்த விதமான கனெக்ஷனுமே கிடையாது. அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு மனுஷன் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்.
விஜய் விஜய் என்ன சொல்லலாம்னா, அமைதியா இருங்க, எதுக்கு இப்போ துடிக்கிறீங்க, எதுக்கு முன்னாடி வரணும், நான் தானே இங்கே நிற்கிறேன், அப்புறம் எதுக்கு என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு எதுக்கு நெருக்கிறீங்க, இது அரசியல், இது நான் பேசுறதை கேளுங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இது ஏற்படாதான்னு அவர் சொன்னவே இல்லை, ஒருபோதும் சொன்னதில்லை. அவர் ரசிக்கிறாரு, நிறைய கூட்டம் வர்றது எல்லாம் பண்றது.
ம்.
இப்போ ஏரியெல்லாம் குதிச்சாங்களே, அந்த இதில் தூக்கிலாம் போட்டாங்களே, அது எதை கண்டுக்கிட்டாரு அவரு? தூக்கி போட்டாங்களா, அவங்களுடைய பவுன்சர் ஒருத்தனை தூக்கி வெளில போட்டாங்களே, ஐயோ எலும்பு ஒடிச்சிட போது என்ன அப்படி பண்றேன்னு ஏதோ கேட்டார் அவரு.
ம்.
அவர் பாட்டுக்கு அவரை காப்பாற்றிக்கிட்டு அப்படியே பேசாத இருக்கிறாரு, நின்றுட்டு அப்படியே வேடிக்கை பார்க்குறாரு. அப்படிதான் அதான் விஜயனுடைய ஆட்டிடியூடு. நான் அதுதான் சொல்ல வரேன். அவர்கிட்ட தான் எல்லா குறைபாடுமே இருக்கு.
ம்.
அது அவர் வந்துட்டு அனுபவம் இல்லை அப்படின்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் குறைபாடு உங்ககிட்ட தான் இருக்கு. இதே மாதிரியான ஒரு நிலை நான் சொல்றேன் சித்திரகுமார், இதே மாதிரியான ஒரு நிலை விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டிலே ஏற்பட்டுச்சு. விக்கிரவாண்டி மாநாட்டில் நான் பேரை வெளியிடுறேன் பின்னாடி, என்னோட பேசுறேன், நான் தான் அவங்களோட தானே இருக்கிறேன். அப்போ கட்சியில் இல்லை, அவங்களோட ஆதரவாக தானே இருக்கிறேன்.
ம்.
அப்போ அவர் சொல்றாரு, ஐயா நீங்க வர, நான் என்ன என்ன கூப்பிடலங்க, இந்த புசியானதெல்லாம் கூப்பிடல, ஐயா நீங்க வராது இருந்ததே சுகம் ஐயா, இவ்வளோ நேரம் இருந்துட்டு. அவர் மனைவி குழந்தையோட போயிருந்தார், பெண் குழந்தை. நான் கூட்டிக்கிட்டு நான் வெளில வந்துட்டேன், என் மாநாட்டு பந்தலே நான் இல்லை, நான் வெளில வந்துட்டேன், பயமாயிடுச்சு எனக்கு அப்படின்றாரு. இது சொல்லும் போது அரௌண்டு ஒன் ஓ கிளாக் அந்த பையன். சாயந்தரம் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, ஏன் தீர்மானங்களை நிறைவேற்றுறேன்? ஏன்னா தீர்மானம்லாம் நான் எழுதி கொடுத்தேன், தீர்மானங்களை எழுதி கொடுத்துருக்குறேன்.
ம். ஓகே.
விஜய் சொல்ல வேண்டிய சில விடயங்களை நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா விஜய் தான் அனுப்பி வச்சார், அனுப்பி வச்சு ஐயா கிட்ட கொண்டு போங்கன்னு. என் மேலே அவருக்கு வந்து ரொம்ப மரியாதை ஜாஸ்தி. அப்டேட் பண்ணி கொண்டு வாங்க, அப்டேட் பண்ணி கூட சொல்ல, ரேட்டிஃபை பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நான் போய் நான் பண்ணி கொடுத்துறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே. அப்போ ஏன் பண்ணலைன்னு போது அவர் சொன்னார், ஐயா நிலைமை வேற, போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, அந்த அதிகாரி, ஒரு மணி நேரத்துக்குள்ள உன் மாநாட்டை முடி, இல்லாட்டி இங்கே ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும், எவ்வளோ பேர் சாவாங்கன்னு எனக்கு தெரியாது, நூறு பேரா நூற்றி ஐம்பது பேரா ஓ தெரியாது எனக்கு.
தெரியாது.
ஏன்னா அந்த க்ரௌடு சர்ஜ் ஆகி முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது, விஜயை பார்க்கணும் விஜயை பார்க்கணும்னு சர்ஜ் ஆகி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு இங்கேருந்து இவங்களை வெளியேற்ற முடியுமோ அதை வெளியேற்ற பாரு, இல்லாட்டி நான் விஜயை கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு அந்த அதிகாரி சொல்லிட்டாரு.
ம்.
அவரு ஒரு டிஐஜி லெவலில் சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அந்த அதிகாரி, நான் ஒன்னே சொன்னேன், ஏன் ஜான் இவ்வளோ தூரம் அந்த ஆள் சொல்கிறாருல, ஏன் அவரை பற்றி நன்றி தெரிவிக்கிறான்னு ஒன்று, அவர் தான் வேணான்னாரு. ஏன்னா இல்லை, அந்த அதிகாரி சொன்னார், அதிகாரி வேணாம், thank பண்ண வேணாம், நான் அவுட் ஆஃப் the வே நான் உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கிறேன், இது தெரிய வேணாம்.
விஜய் வேணான்னு சொன்னார் அதிகாரி. ஓகே.
எட்டாயிரம் போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண பார்த்துருக்குறாங்க, முடியல, எங்களால் முடியல அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த க்ரௌடு கண்ட்ரோலில் எந்த இடத்துலையுமே விஜய் வர்றதில்லை, அவர் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். எனக்கு ஏன் புஸ்ஸி ஆனந்த் அக்யூஸ்ட் ஆகுறாங்கன்றதே புரியல.
ம். இல்லை, இப்போ அவரு வந்து முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாரு.
புஸ்ஸி ஆனந்த்
அடுத்து அவர் கைதா வர நேற்று இரவுல செய்தி வந்துச்சு, அவர் முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாரு.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் இல்லைங்க, புஸ்ஸி ஆனந்த் இப்படியாப்பட்ட ஆள்லாம் கிடையாதுங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்றது இன்னும் சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் ஒரு நல்ல ஆர்கனைசர்னு நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், இப்போவும் நான் சொல்கிறேன்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு அரசியல் தெரியாது அதெல்லாம் வேணா வச்சுக்கோங்க, ஆனால் அவர்னாலலாம் எதுவும் நிகழாதுங்க. இந்த கூட இருக்கிறாங்க தெரியுங்களா, இந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அந்த மற்றவங்க நிர்மல் குமார், இவங்கெல்லாம் சேர்ந்து சொதப்புறது தான் அதெல்லாம்.
ம்.
விஜயெல்லாம் வந்துட்டு கரெக்டான நேரத்துக்கு வர்றவர் தான். அவர் சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் வரப்போறாருங்க, ஆறு மணிக்கு வந்து ஏற போறாரு, ஆறே முக்காலுக்கு வந்து நிற்க போகுது. அங்கேருந்து போனார்னா ஒன்னே கால் மணி நேரம் நாமக்கல். அவர் ஒம்பது மணிக்கு பேசிட்டோம், ஒன்பதரை மணிக்கு பேசிட்டோம், முடிச்சாருன்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஆன் ஷெடியூல் இங்கே கரெக்டாக போட்டிருக்கிறாங்க டைம், புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த மாதிரி பேசிட்டு அவர் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கலாம். இவங்க தான் அதெல்லாம் பண்ணுறது எல்லாமே, இந்த ரோட் ஷோ காட்டுறது எல்லாமே இவங்க தான். இந்த அரசு சொல்றதை கேட்கணுமா?
இவங்க தானே முக்கியமா ஆதவ்
இவங்க கூட இருக்கிற அந்த ஆறு பேர், நம்ம என்ன பக்கத்துல இருந்தா கேட்டோம்.
கூட இருக்கிற எல்லாரும்.
இவங்க எனக்கு எனக்கு விஜய் என்ன செய்வாருன்றது தெரியுங்க. நான் விஜயோட பாச பார்த்து பேசும்போது கிட்டத்தட்ட உன்னாட்டம் தான் விஜய்னு வச்சுக்கோயேன்.
ம்.
இந்த குறுக்கு சிந்தனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படிலாம் அவருக்கு தெரியவே தெரியாது.
தெரியுது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா.
இல்லை ஆமா, அவர் அப்படிதான் இருக்காரு. அவரு அவருக்கு என்ன ஒரு ஆசை இருக்குது சீஃப் மினிஸ்டர் ஆகணும்ட்டு. அந்த ஒண்ணுத்தை வச்சு இவங்க விளையாடினாங்க.
ம்.
எனக்கு நல்லா தெரியும், ஐம்பது நிமிஷம் நான் பேசியிருக்கிறேன் விஜயோட. எனக்கு விஜய் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணாருன்றது எனக்கு தெரியும். விஜய் இப்படியாப்பட்ட நபர் எல்லாமே கிடையாது. அவர் கட்டாயம் அவர் அதிர்ச்சி விட்டுருப்பாரு. அந்த இதில் போட்டது ரைட்டு, இதயம் நொறுங்கி விட்டதுன்னு சொல்றது ரைட்டு, அவர் அப்படிதான் ஆயிருப்பாரு.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீ ஏன் யோசிக்கலன்னு கேட்குறேன். நீ தலைவன், நீ எனக்கு அறியாமை, எனக்கு புரியாமை அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ போகணும்ல, அந்த ஸ்பாட்ல போகணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
ஏன் இவங்களோட அட்வைஸை நீ கேட்கணும்? நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ யார் இறந்து போனது?
உங்களை பார்க்க வந்தவங்க தானே.
இதே தான் உங்களுடைய மாநாட்டில் அஞ்சு பேர் செத்தான், விக்கிரவாண்டி மாநாட்டில். மதுரை மாநாட்டில் ஒருத்தன் பேனரை வச்சு செத்தான், இன்னொருத்தர் ரோட்டில் செத்தான், இன்னொருத்தர் மாநாட்டில் செத்தான், மூணு பேர் செத்தான்.
உங்களதுல எப்போதும் இந்த மாதிரி துயர நிகழ்ச்சி வந்துகிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேரிகேடெல்லாம் அடிச்சு கிடிச்சு உடைச்சிட்டாங்க. ஆனால் காத்தாலே வந்துட்டீங்க, பேசிட்டீங்க, போயிட்டீங்க. இங்கேயும் மயக்கெல்லாம் போட்டு விழுந்தாங்க சிவானந்த சாலையிலையும் எல்லாமே நடக்குது.
ம் ம்
எந்த இடத்துலயாவது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்களா, மாறி இருக்கிறீங்களா? நான் கேட்குறேன், ஒரு இடத்துல இந்த இடத்துல தான் நடந்துச்சுன்னு இல்லை, ஏற்கனவே நடந்த இடத்துல நான் சொல்ல வரேன்.
ஓகே. ம்
இதே நாமக்கல்ல முப்பத்தி நாலு பேர் மயக்கம் போட்டு விடுறான். இதுவே விஜய் முன்னாடி நடந்துச்சு இந்த மயக்கம் போட்டு விடுறது. இது அவ்வளவு என்னன்னா தண்ணி இல்லாம சோறு இல்லாம விஜய்க்காக காத்துட்டு இருந்ததுனால பலவீனம் ஏற்பட்ட பலவீனம் டீஹைட்ரேஷன் தான் காரணம், வேற ஒண்ணுமே இல்லை. விழுந்துட்ட குழந்தைய குனிஞ்சு எடுக்க முடியலைங்க, மெரிச்சுக்கிட்டு போறான்றான் விட்னஸ்.
ம்
ஆ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அரசியல் வயப்படணும், அரசியல் வயப்படணும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விஜய் கேட்டார். அதனுடைய விளைவு தான் முதல்ல அரசியல் பயிலரங்க வச்சு என்ன பேச சொன்னார் அவர். புரியுதுங்களா? நான் அதனால தான் சொல்ல வரேன், நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பேன் விஜயை பற்றி பேசுறதுக்கு.
ம்
ஏன்னா நான் பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இன்னமும் என்னோட செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் அவர் கொடுத்த கம்யூனிகேஷனாக நான் வச்சிருக்கிறேன். எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்தின ஒரு நபர் விஜய். புரியுதுங்களா?
ம்
இவங்க தான் எல்லாமே அப்படியே விஜயை மட்டும் தனியாக காட்டணும், அவர் மட்டும் தனியாக ஏறி நிற்கணும், ஆ அப்படி கல்ட்டு, ஆ அவர் அப்படின்னா நான் இப்படி, இந்த கதையெல்லாம் இங்கே பின்னாடி இருக்கிறவன் தான் பண்ணுறது. விஜய்க்கு கல்ட்டுன்னு நானும் என்னன்னு தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது விஜய்க்கு. விஜய் நல்லது பண்ணணும் அப்படின்றாரு, எப்படி நல்லது பண்ணுவாருன்னு அந்த கேள்வியை நான் கேட்டேன் பயிலரங்கத்திலே.
ம்
எப்படி நல்லது பண்ணுவார், நல்லது எப்படி செய்யணும்னு தெரியுமான்னு கேட்டேன். எல்லாம் பேசியிருக்கேன், ஒரு மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன், எடுத்து பாருங்க.
ம்
இதெல்லாம் ஏன் பேசுறேன்னு அப்போ எனக்கு தெரியாது. நான் பேசணும்னு வந்தபோது அவ்வளோத்தையும் நான் பேசினேன். அது மட்டும் இல்லைங்க, என்னைக்கு சொல்கிறேன் உங்ககிட்ட, அதில் வந்துட்டு ஐயா அந்த மாநாட்டில் எல்லாரும் ஒழுக்கத்தோடு நடந்துக்கணும். இதை சொன்னது புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் ஒரு அக்கறையுடைய மனிதன், நான் சொல்கிறேன், மற்றபடிலாம் எனக்கு தெரியாது. அவங்களெல்லாம் அப்படியே இது பண்ணணும், ஐயா பார்த்து இதெல்லாம் சொல்லிடுங்க ஐயா. அவங்க சில நேரங்களில் நெளிவாங்க, அப்படியே பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுடைய பாலிடிக்ஸ் அவங்களுக்கு புரியாது அப்படின்னா அப்போ டக்குன்னு தளபதினு சொல்லுங்க, உட்காந்துருவாங்க. இதெல்லாம் சொல்லி அனுப்புறாரு என்கிட்ட. சரி ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் புஸ்ஸி ஆனந்த் சொல்லி அனுப்புறாரு.
புஸ்ஸி ஆனந்த் சொல்லி அனுப்புனதா?
அந்த இதில் ரொம்ப கார்டியெல்லாம் நடந்துச்சு. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் தெரியாதவங்கலாம் இல்லை ஐயா விஜயோட ரசிகர்கள்லாம் தெரியும், அது விஜய்க்கு தெரியாது.
ம்
ஒன்னே ஒன்று தான் நான் விஜய் இப்போ குறை சொல்கிறேன், நீங்கள் சரியான நேரத்துக்கு அங்கே போங்க. இந்த கிம்மிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன இருக்குது கிம்மிக்ஸ் பண்ணுறதுக்கு? உங்களுக்கான ரசிகன் உங்களுக்காக ஓட்டு போட வரான். ஆனால் இதை தாண்டி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினா தான் நீ ஜெயிக்க போற.
ம்
உன் ரசிகன் ஒன்றை எதுவுமே சொல்ல மாட்டான், உன் மேலே அபிமானம் கொண்ட ஒன்றுமே சொல்ல மாட்டான்.
இல்லை, இப்போ உயிர் போனதுக்கு அப்புறம் கூட உங்க குடும்பத்தார் கூட யாருமே விஜய் சொல்லலையே, அந்த அளவுக்கு அன்பு அதிகமா இருக்கு இன்னமும்.
யாருமே குறை சொல்லலைங்க விஜய. ஆமா, அவர் மேல அப்படிதான் இருக்கு அந்த அபிமானம் இருக்கு. ஏன்னா விஜய் ஒன்றும் வந்துட்டு யாரையும் பிடிச்சி தள்ளி விடல. ரெண்டாவது விஜய், ஆமா ஆமா விஜய், நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் பஸ் எடுத்தாந்து விட்டதுதான் இவ்வளவு பெரிய நெரிசலுக்கு காரணம் அப்படின்றது நம்மளாட்ட அப்சர்வருக்கு தான் தெரியும், விஜய்க்கு ஒன்றும் தெரியாது.
ஆஹ் அந்த அந்த மனநிலையில அவங்க இருக்காங்க. ம் தெரியாது.
அவர் தான் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாரு, அப்படி கூண்டு மேல தூக்கி வெளில காட்டுறாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்க அப்படிதான். விஜயினுடைய மூஞ்சி அதைத்தான் விஜய் எப்படின்னது.
நான் தான் வேட்பாளர், நான் தான் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த பயலுக்கு பண்றது தான். விஜய் புரிஞ்சுக்கங்க, இது உங்களுடைய அறியாமையும் உங்களுடைய பொறுப்பின்மையும் தான் இந்த மரணத்துக்கே காரணம்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
இப்போ விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்? இப்போ நேற்று வந்து நம்ம செய்தியில பாக்குறோம் சார், கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் வந்து அவருடைய பட்டினப்பாக்கம் இல்லத்துல தவெக முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு அவர் ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
சார், விஜய் மாறணும்.
ஸோ அவர் சீக்கிரட்டா ஏதோ நெக்ஸ்ட் ஸ்டெப் இது எப்படி கொண்டு போலாங்கிற ஒரு பிளானிங்ல இருக்காரு.
அந்த மொத்த அவர் கூட இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இதுல இருந்து எஸ்கேப் ஆகி யார் மேல அரசு மேல குற்றம் சாட்டி தப்பிக்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்குது.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டு அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது, கலவரத்தை தூண்டும் விதமா ட்வீட் போடுறாருன்னு, ஜென்சி இளைஞர்கள் எல்லாரும் வாங்க, இங்க அரசு இப்படி இருக்கு அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு.
அவர் தூண்டி விடுறாரு. அவரு ரொம்ப அபாயகரமான வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு.
மீண்டும் இதே ரசிகர்களை தான் தூண்டி விடுறாரு.
இதே ரசிகர்களை தான் தூண்டி விடுறாரு. அவங்களுக்கு இன்னும் கூட்டமும் கிடையாது, ஆதரவும் கிடையாது, அரசியலும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது அந்த ஆளுக்கு. அவர் தூண்டி விடுறாரு. எங்க போய் நிற்க போறீங்க நீங்க? இப்படியெல்லாம் இவங்க சொன்னதை கேட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு எடவு விழுந்திருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும் விஜய்.
இப்ப நீங்க என்ன கெஸ் பண்றீங்க அடுத்த கட்டமா விஜய் என்ன பண்ணுவார்?
இல்லைங்க, அதுக்கடுத்து இவங்களை விட்டு அவர் வெளியில வந்துட்டு சுய சிந்தனைக்கு வந்தா தான் உண்டு. சும்மா இன்னமும் வந்துட்டு வேஷம் போட்டுக்கிட்டு ஆ அதனால ஆயிப்போச்சு, இதனால சதி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாடு வந்துட்டு முட்டாள்கள் கிடையாது. நீங்க பண்றது அரசியலே இல்லை, சுத்தமா அரசியல் இல்லை. அதனால தான் உங்களை ஈஸியாக டைவர்ட் பண்ண முடியுது. ரொம்ப ஆழமான விடயம் அரசியல் அப்படின்றது. உங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதுனால நீங்க பலம்னு நினைக்கிறீங்க, பலமே ஆபத்தா முடியுன்றதுக்கு நடந்த நிகழ்வு அத்தாட்சி. ஸோ இதுக்கு மேலேயாவது சரியா இருங்க, அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி.